Mayiladuthurai மாவட்டம் பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ரவிச்சந்திரன், அன்பழகன் ஆகியோர் தங்களது ஃபைபர் படகில் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். இந்த படகில் பத்து மீனவர்கள் உடனிருந்தனர். இவர்கள் கடற்கரையிலிருந்து சுமார் ஏழு நாட்டிக்கல் தொலைவிற்கு சென்றபோது கடலில் பெரிய அளவிலான போயா மிதந்து வந்ததை பார்த்த மீனவர்கள் உடனடியாக அதனை தங்களது மீன்பிடி படகில் கயர்கள் மூலம் கட்டி துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். இதுகுறித்து கிராம பொறுப்பாளர்கள் பூம்புகார் கடற்கரை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் திருமலை மற்றும் அகோரமூர்த்தி உள்ளிட்ட போலீசார் விரைந்து சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். இந்த போயா சுமார் பதினேழு மீட்டர் நீளமும் இருபத்தொரு மீட்டர் உயரம் கொண்டதாகவும் இதில் இருபது டயர்கள் இரும்பு சங்கிலியால் இணைக்கப்பட்டு உள்ளன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போயா எப்படி வந்தது என போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
எல்லாம் கெடி இந்த இது.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். மயிலாடுதுறை வலையொலியில் வழங்குபவர் ஆர் கே பானு.